மொத்தம் 3 வீடியோ தான் வந்திருக்கு, இன்னும் சொச்சம் வரவே இல்லை.
ஓ, இன்னும் நிறைய வீடியோ இருக்கா?
எங்கே 15 வீடியோ பக்கம் இருக்குங்கிறாங்களே. பாக்கிக்காக தான் சமூக வலைதளத்தில் இளைஞர்கள் ஏங்கி தவிக்கிறாங்களே. எங்கடா அந்த வீடியோ லிங்க் அனுப்புங்கடா, லிங்க் அனுப்புங்கடா. ஜிபேலாம் அவனு கேட்கல, மச்சான் லிங்க் அனுப்பு, லிங்க் அனுப்பு, லிங்கை முதல்ல அனுப்பு, அப்புறம் பேசிக்குவோம் அப்படின்னு.
சான்ஸ் கொடுக்கங்கிற ஒரு கட்டாயம் நிபந்தனை அப்படிங்கிற பேர்ல தான் அவங்க பண்றாங்களா? விருப்பமே இல்லாம பண்ணியாகணுங்கிற கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, விருப்பத்தோடு தான் பண்ணுறாங்க அவங்க. அவங்க அதை என்ஜாய்ஃபுல்லாக தான் பண்ணுறாங்க. அவர் சில இடத்துல மைக்கை வைக்க சொல்கிறாரு, வைக்கிறாங்களே. இன்னொரு சில இடத்துல வைக்க சொல்கிறாங்க, இல்லைங்க எனக்கு அது வைக்க தெரியலன்ட்டாங்க. குனிகிறாங்க, நிமிடுறாங்க. அதெல்லாம் வந்து இப்போ விவரித்து பேச முடியாது. புரிக்கா? அவ்வளோ அக்கா வக்க போருக்கு அநியாயத்துக்கு இருக்குது. நான் கேட்குறேன், உங்களுடைய திறமையை காட்டி நீங்கள் மேலே வரணும். உங்களுடைய நிர்வாணத்தை காமிச்சு மேலே வந்தீங்கன்னா இப்போ அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது, எல்லாம் பண்ண வேண்டியது, கட்டி பிடிக்க வேண்டியது, படுக்கை அறையை பகிர வேண்டியது. ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த அவங்க கூப்பிட்டான், கேமராமேன் கூப்பிட்டான், இவங்க கூப்பிட்டான், ஆங்கர் கூப்பிட்டான், இந்த டைரக்டர் கூப்பிட்டான், ப்ரொடியூசர் கூப்பிட்டான்னு எதுக்கு சொல்கிறீங்க? உங்கள் விருப்பம் இல்லாமல் உங்களோட கென் ஷாட்டில் வந்து உங்களை படுக்க வச்சுட்டாங்களான்னு கேட்குறேன். துப்பாக்கி தூக்கி நெத்தியில் வச்சு இலங்கை ராணுவம் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ண மாதிரி பண்ணிட்டானுங்களா அவங்கள? ஏஐலாம் சொல்லி தப்பிக்க வேண முடியாது. அதில் ரொம்ப கிளாரிட்டியாக எடுத்துருக்குறாங்க வீடியோவை. ஏஐன்னு சொன்னாங்க ஆரம்பத்தில், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அடுத்து சரி ஒரு வீடியோ ஏஐ, அடுத்த வீடியோ பிஐ, அடுத்த வீடியோ சிஐ, அடுத்து டிஐன்னு போயிட்டே இருக்க. எவ்வளோ வீடியோ எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எவ்வளோ இருக்குது வீடியோ. அது இப்போ வந்து இந்த யூடியூப் சப்போர்ட் பண்ணாத விட்டு நிறைய வீடியோ இல்லாமல் போயிட்டு எவ்வளோ லைவ் வீடியோக்கள் இருக்க தான் செய்யுது. அந்தளவுக்கு வக்கரமான ஒரு மனநிலை இந்த ஆணுகிட்ட இருக்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, இதெல்லாம் என் வேலை இல்லை, நடிச்சு தர்றேன். டே நைட்டு கண்ணு முழிச்சு நான் நடிச்சு தரேன். சம்பளத்தில் கூட ஒரு 5000 10,000 குறைச்சேங்க, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு நீங்கள் சொல்லியிருக்கணுமா இல்லையா? இந்த வீடியோ கால் பண்ணது இந்த டேரக்டர் வர சொல்லி நேரடியாக கட்டி பிடிச்சிருந்து வீடியோ எடுத்துருக்கலாமே, அவனும் மாட்டிருப்பான்ல. இப்போ
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு வழக்கறிஞர் திரு தமிழ்வேந்தன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் பிரபல நடிகை, அதாவது சீரியல் நடிகை ஸ்ருதி நாராயணனுடைய வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பெரிய லெவலுக்கு வந்து பரபரப்பை வந்து ஏற்படுத்திச்சு. தொடர்ச்சியாக வந்து வீடியோக்களும் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ அவங்க வந்து சில நிகழ்ச்சிகள்லையுமே வந்து பங்கேற்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது ஒரு ஊடகம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சீரியல், சினிமா அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கவே முடியாதா, தடுக்கவே முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இந்த வீடியோக்களை பார்க்கும்போது எழுது. இந்த வீடியோவுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, என்ன விஷயங்கள் சார் நடந்தது?
மொத்தம் 3 வீடியோ தான் வந்திருக்கு, இன்னும் சொச்சம் வரவே இல்லை.
ஓ, இன்னும் நிறைய வீடியோ இருக்கா?
எங்கே 15 வீடியோ பக்கம் இருக்குங்கிறாங்களே.
ஓ,
பாக்கிக்காக தான் சமூக வலைதளத்தில் இளைஞர்கள் ஏங்கி தவிக்கிறாங்களே. எங்கடா அந்த வீடியோ லிங்க் அனுப்புங்கடா, லிங்க் அனுப்புங்கடா. ஜிபேலாம் அவனு கேட்கல, மச்சான் லிங்க் அனுப்பு, லிங்க் அனுப்பு, லிங்கை முதல்ல அனுப்பு, அப்புறம் பேசிக்குவோம் அப்படின்னு அந்த மாதிரி இறங்கிட்டாங்க. தவிர்க்கவே முடியாதாங்கிறதுலாம் இல்லை. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
இல்லை
பார்த்துருப்பீங்க, பொய் சொல்லுவீங்க உட்காந்துக்கிட்டு. பார்க்காம இவர் இருப்பார் இவர் அப்படியே. அது நான் பார்த்தேங்க, இல்லைன்னு எனக்கு என்ன அப்புறம் காட்டினா போய் பார்க்க தான் செய்வேன்.
நீங்க
செல்ஃபோனில் வந்துச்சே, ஓப்பன் பண்ணி பார்த்துக்க வேண்டியதானே.
இது அவங்களுடைய அனுமதி பெற்று தான் அந்த வீடியோ கால் நடந்திருக்கா, இல்லை ஏதாவது சான்ஸ் வாங்கி கொடுக்குறங்கிற நிபந்தனை?
அவங்க தானே இது பண்ணுறாங்க. இவர் சொல்கிறதெல்லாம் முதல்ல இதாக ஒரு அதை ஒரு சிகரெட்டை பிடிச்சி போத விடு, சிகரெட்டை பிடிச்சி மூக்கால போக விடு, எல்லாம் அவங்க சொல்கிறது தானேப்பா. வேறு யார் புதுசாக எல்லாம் செய்கிறாங்க?
இல்லை சான்ஸ் கொடுக்கங்கிற ஒரு கட்டாயம் நிபந்தனை அப்படிங்கிற பேர்ல தான் அவங்க பண்றாங்களா? ஒரு விருப்பமே இல்லாம பண்ணியாகணுங்கிற கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, விருப்பத்தோடு தான் பண்ணுறாங்க அவங்க. அவங்க அதை என்ஜாய்ஃபுல்லாக தான் பண்ணுறாங்க. அவர் சில இடத்துல மைக்கை வைக்க சொல்கிறாரு, வைக்கிறாங்களே. இன்னொரு சில இடத்துல வைக்க சொல்கிறாங்க, இல்லைங்க எனக்கு அது வைக்க தெரியலன்ட்டாங்க, குனிகிறாங்க, நிமிடுறாங்க. அதெல்லாம் வந்து இப்போ விவரித்து பேச முடியாது. ஓகே, அவ்வளோ அக்கா போருக்கு அநியாயத்துக்கு இருக்குது. நான் கேட்குறேன், உங்களுடைய திறமையை காட்டி நீங்கள் மேலே வரணும். உங்களுடைய நிர்வாணத்தை காமிச்சு மேலே வந்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது, எல்லாம் பண்ண வேண்டியது, கட்டி பிடிக்க வேண்டியது, படுக்கை அறையை பகிர வேண்டியது. ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த அவங்க கூப்பிட்டான், கேமராமேன் கூப்பிட்டான், இவங்க கூப்பிட்டான், ஆங்கர் கூப்பிட்டான், இந்த டைரக்டர் கூப்பிட்டான், ப்ரொடியூசர் கூப்பிட்டான்னு எதுக்கு சொல்கிறீங்க? உங்கள் விருப்பம் இல்லாமல் உங்களோட கென் ஷாட்டில் வந்து உங்களை படுக்க வச்சுட்டாங்களான்னு கேட்குறேன். துப்பாக்கி தூக்கி நெத்தியில் வச்சு இலங்கை இராணுவம் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ண மாதிரி பண்ணிட்டானுங்களா அவங்கள? எப்படிப்பட்ட நாட்டில் பிறந்திருக்கிறோம், எப்பேற்பட்ட பெண்கள் உள்ள நாடு நம்ம நாடு. நீங்கள் என்ன உட்காந்து இந்த மாதிரி நான் வாய்ப்புக்காக வேண்டி அதுக்கு இதுக்கு வீடியோ கால் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, வீடியோ கால் பண்ணிடல, உன்னை மாட்டி விட்டான்ல அது அயோக்கியன், ஓகே, அவனை நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. நேராக கமிஷனர் அருண் இங்கே இருக்கார்ல வேப்பேரில், நேராக போய் ஐயா நான் இவனோட வீடியோ கால் பண்ணது உண்மை, இவன் தான் இந்த வீடியோலாம் லீக் பண்ணிட்டான், அவன் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு எழுதி கொடுக்க வேண்டியதானுங்க. நீங்கள் எழுதி கொடுத்தா அவர் தூக்கி ரிமாண்ட் பண்ண போகிறாரு. அவருக்கு அதானே வேலை, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறது தானே வேலை. இப்போ தான் ஹேமா கமிட்டின்னு ஒன்று வந்து கேரளாவில் வந்து அந்த மழை வெள்ளத்தை அமுக்கிறதுக்கு இதை வச்சு கிளப்பி விட்டானோ. மழை வெள்ளத்தில் வந்து கேரளா ஒன்றும் இல்லாமல் போச்சு இல்லை, 3 மாவட்டம், அதை மறைக்கிறதுக்கு இதை கிளப்பி விட்டானோ. அந்த நடிகை கூப்பிட்டாரு, மோகன்லால் கூப்பிட்டாரு, இவர் கூப்பிட்டாரு, அவர் கூப்பிட்டாருன்னு. அதை நீங்கள் சொல்ல வேண்டியதானே. நீங்கள் 10-15 வருஷம் கழிச்சு அவர் கூப்பிட்டாரு, பாட்டு பாட வாய்ப்பு கேட்டார், பாடகர் என்ன கட்டி பிடிச்சாரு, பாடலாசிரியர் கட்டி பிடிச்சாரு, எதுக்கு சொல்கிறீங்க? சொல்ல அன்னைக்கே சொல்லிடணும். அன்னைக்கே சொன்னால் அன்னைக்கே நடவடிக்கை எடுத்துருக்கலாம்ல.
என்னைக்கு சொன்னாலும் தப்பு தப்பு தானே.
அன்னைக்கே சொல்ல வேண்டியதானே. 10 வருஷம் கழிச்சு அப்போ ஒன்று செய்யுங்க, அவங்கள வச்சு சம்பாரிச்சிங்கல்ல காசு, வீடு, பங்களா, அது எல்லாத்தையும் ஒரு பொதுவுக்கு எழுதி வச்சுட்டு இல்லை யாருனால உங்களுக்கு கிடைச்சதோ அவருக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க. அவரோட உங்களுக்கு புகழ் வேணும், பொருளாதாரம் வேணும், எல்லாம் வேணும், கடைசியாக வந்து அசிங்கப்படுத்துறாம்பிங்க. இப்போ வீடியோ காலில் மாட்டினது யார்? நீ தானே மாட்டியிருக்க. மிக தெளிவாக இருக்குது. ஏஐலாம் சொல்லி தப்பிக்க விட முடியாது. அதில் ரொம்ப கிளாரிட்டியாக எடுத்துருக்குறாங்க வீடியோவை. ஏஐன்னு சொன்னாங்க ஆரம்பத்தில், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அடுத்து சரி ஒரு வீடியோ ஏஐ, அடுத்த வீடியோ பிஐ, அடுத்த வீடியோ சிஐ, அடுத்து டிஐன்னு போயிட்டே இருக்க.
இன்னும் 15 வீடியோ இருக்குங்கிறீங்களே,
ஆமாம் சொல்கிறாங்களே 15 வீடியோ இருக்குன்னு. அதை விட்டு தான் அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேது. மேலே மேலே அள்ளி இறைச்சிட்டாங்கன்னு என்ன பண்ணுறதுன்னு.
அப்போ இது வந்து ட்ராப் தானா?
ட்ராப்பில் வீடியோ எடுக்கிறத அப்புறம் ஜாலியாக அனுப்பிவிட வேண்டியதானே. இப்போ பொள்ளாச்சியில் வீடியோ வந்து மிரட்டி எடுத்தது, அடிச்சு எடுத்தது பொள்ளாச்சி வீடியோ. மற்ற வீடியோ இவ்வளவும் சோசியல் மீடியாவில் சுற்றி வருது, அதெல்லாம் விருப்பம் இல்லாமல் எடுத்த வீடியோவா? நீங்களே பாருங்கள், விருப்பத்தோடு தானே எடுக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் வீடியோ சோசியல் மீடியாவில் இருக்குது. என்ன மங்கையராய் பிறப்பதற்கு இல்லை மாதவம் செய்தல் வேண்டுமான்னா, பொம்பளைங்கிறது அப்படிப்பட்ட உயர்வான பிறப்பு. இவங்க உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு ஆடியோ விட்டுக்கிட்டு, ஏற்கனவே திரிஷாவோட வீடியோ ஒன்று வந்துச்சு. நான் அதில் திரிஷாவை விக்டிமாக பார்க்குறேன். ஏன்னா அந்த அம்மாவோட விருப்பத்தோடு எடுக்கலை. அது குளிக்கக்குள்ளே ஒரு மைக்ரோ கேமரா வச்சு ஒரு கேரவன் வச்சு எடுத்தது தப்பு.
தப்பு. அது அதோட அதை இதோட கம்பேர் பண்ணி பாருங்களேன். இவங்க முழு வீடியோவாக கொடுக்குறாங்க, நிறையாளரை முழு வீடியோவாக இவங்க கொடுக்குறாங்க விருப்பத்தோடு தான். அந்த அந்த ஆப்போசிட்டில் உள்ள குரல் என்னெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் செய்கிறாங்க. எச்செல்லாம் துப்பி என்னென்னமோ பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நல்லாவே. அப்போ இது இது இப்போ யாரை நீங்கள் விக்டிம்னு இதில் சொல்லுவீங்க? எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, வீடியோ எடுத்தவனை எதுவுமே சொல்ல மாட்டேன். நானும் தான் சொல்கிறேன், அயோக்கியன்னு சொல்கிறேன். வேறு என்ன சொல்கிறது?
பட் அவன் சிக்கலையே.
ரைட், அவன் சிக்கல் இல்லை, நீ தானே பாதிக்கப்பட்ட, நீ தானே இப்போ அழுவுற, உன்னோட எதிர்காலம் தானே போச்சு. இனிமேல் ஒரு நல்ல படத்தில் கமிட் பண்ணுவாங்களா உன்னெல்லாம்? தமிழ் சினிமாவில் மட்டும் கொஞ்சம் கேரக்டர் மிஸ்டேக்காக நீங்கள் நடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு ஹீரோயின் சான்ஸே இருக்காது. கன்னி பருவத்திலேன்னு ஒரு படம், பட்டு வண்ண ரோசாவா பார்த்த தங்கன்னு பாட்டு ஒன்று, நல்ல பாட்டு. அதில் வடிவுக்கரசி தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க பாக்கியராஜோட. சின்ன ஒரு மிஸ்பயரிங் ஆகிட பார்க்கும், பட் அவங்க சுதாரிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஹீரோயின் வாய்ப்பே இல்லை அவங்களுக்கு. ஒரு படத்தில் நீங்கள் குத்துப்பாட்டுக்கு வந்து ஆடிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஹீரோயின் வாய்ப்பே இருக்காது. ஏன்னா அந்த தமிழ் சினிமாங்கிறது நம்மளுடைய மண்ணோட கனெக்டிவிட்டியானது. உங்கள் இப்போ நடிகர்னா இப்போ கடைசி வரையும் எம்ஜிஆர் வந்து தம் அடிக்கிற மாதிரியோ தண்ணி அடிக்கிற மாதிரியும் நடிக்கலை. என் மக்கள் அப்படி என்னை பார்க்கக்கூடாதுன்னாரு. நம்பியார் காலம் பூரா தண்ணி அடிக்கிற மாதிரி தம் அடிக்கிற மாதிரி நடித்தார். ஆனால் நம்பியாருக்கு எந்த பழக்கமும் கிடையாது. ஆனால் நம்பியாரை எல்லாம் வில்லனாவே பார்த்தான் கடைசி வரையும். இவர் கற்பழிச்சிருவார், தண்ணி அடிப்பார். ஆனால் நம்பியார் அப்படி இல்லையே, முழு ஆன்மீகவாதியாக வாழ்ந்தார். கேரக்டர் உங்களை எப்படி பார்க்குறாங்களோ அப்படி தான். இப்போ இந்த shruthi narayanan இவங்க ஒரு பொது இடத்துல போக முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு உதாரணம்.
இப்போதான் நிகழ்ச்சிகள்லாம் வந்து கலந்துக்கிறாங்கல்ல,
அது வந்து பவுன்சர் அழைச்சிட்டு போகிறாங்க கார்லேருந்து, போய் உட்காடுறாங்க. திருப்பியும்
அப்படியே வெளியில வர்றாங்கல்ல,
வேறு வழி வெளில வராமல் என்ன பண்ணுறது? இதுக்கெல்லாம் இந்த அவமானத்துக்கெல்லாம் கண்டு தோண்டு போக முடியுமா? முதல்ல அந்த பொண்ணை நான் திட்டுறேன், அப்புறம் அந்த பொண்ணுக்காக நான் இறக்கப்படுறேன்.
ரெண்டுமாவே இருக்கீங்க.
ரெண்டுமாவே இருக்கேன். ஏன்னா அவங்க மாட்டிக்கிட்டாங்க, மற்ற வீடியோ மாட்டலை, அவ்வளோதானே.
ஓ, மற்ற பெண்கள் மாட்டல அப்படின்னு.
மாட்டலை, அவங்க வீடியோ வெளில வந்துட்டு அதை விட்டு எல்லாரும்
ஓ, அப்போ இந்த மாதிரி பல பெண்கள் மாட்டியிருக்காங்க.
நிறைய பேரோட வீடியோ இருக்குது. நிறையா பொள்ளாச்சியில் 100 வீடியோ இதுக்கு மேலே இருந்துச்சுங்க. ஒரு செல்ஃபோன் கடைக்காரன்ட்ட போட்டு தாங்க அந்த வீடியோ வெளியே வந்துச்சு. காஞ்சிபுரம் தேவநாதன் கோயில் கருவறையில் வச்சு கற்பழிச்சானுங்க, பெண்களோட உல்லாசமாக இருந்தானுங்க. அது ஒரு செல்ஃபோன் கடையில் கொடுக்க போய் தானேங்க அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு. எவ்வளோ வீடியோ எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எவ்வளோ இருக்குது வீடியோ. அது இப்போ வந்து இந்த யூடியூப் சப்போர்ட் பண்ணாத விட்டு நிறைய வீடியோ இல்லாமல் போயிட்டு, ஏன்னா எவ்வளோ லைவ் வீடியோக்கள் இருக்க தான் செய்யுது. அந்தளவுக்கு வக்கரமான ஒரு மனநிலை இந்த ஆணுகிட்ட இருக்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, இதெல்லாம் என் வேலை இல்லை, நடித்து தர்றேன். டே நைட்டு கண்ணு முழிச்சு நான் நடித்து தரேன். சம்பளத்தில் கூட ஒரு 5000 10,000 குறைச்சேங்க. இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு நீங்கள் சொல்லியிருக்கணுமா இல்லையா? இந்த வீடியோ கால் பண்ணது இந்த டேரக்டர் வர சொல்லி நேரடியாக கட்டி பிடிச்சிருந்து வீடியோ எடுத்துருக்கலாமே. அவனும் மாட்டிருப்பான்ல. இப்போ ஏன் அவனை சொல்கிறதுல உங்களுக்கு என்னம்மா இவ்வளோ தயக்கம்? என்ன தயக்கம் எனக்கு புரியவே இல்லை. சொல்ல வேண்டியதானே, நேரம் தான் இது மாதிரி எடுத்தான்னு சொல்ல வேண்டியதானே. அப்போயாவது அந்த அயோக்கியன் திருந்துவான்ல. அவன் முகத்திரை நீங்கள் கிழிக்கணுமா இல்லையா? கிழிக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? அப்போ உங்களோட பொறுப்பு அவன் இன்னும் நிறைய பெண்கள் அதே மாதிரி பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பான் தானே.
ம்.
நீங்கள் வந்து வெளியில் வந்து இதை சொல்லிட்டீங்கன்னா இப்போ இதோட மேட்ரு டன் ஃபைன். ஆனால் நீங்கள் சொல்லாட்டி போயிட்டே தானே இருக்கும். நீங்கள் சமுதாயத்துக்கு பெரிய கேடு நினைக்கிறீங்க. அவனை மாட்டி விடுங்க, தைரியமாக மாட்டி விடுங்க.
ஓகே.
கமிஷனர்கிட்ட போங்க. எங்கே அந்த மாதர் சங்கம்லாம் எங்கே ஆளைய காணும்? லீவில் போயிட்டாங்களா இல்லை கோமாவில் இருக்காங்களா? கேட்கணும்ல, இது வந்து அநியாயம் நடந்திருக்குன்னு.
எதை பற்றியும் அக்கறைப்படுறது இல்லை. இதில் ஏதாவது அரசியல் ஆதாயம் இருந்தால் பண்ணுவாங்க. இப்போ அவங்க ஏன் வரமாட்டாங்க தெரியுதா? அந்த ஆப்போசிட்டில் இருக்க ஆள் யாருன்னு இவங்களுக்கு தெரியலை. அவங்கள பார்ப்பாங்க, அரசியல் பார்ப்பாங்க, அவங்க கட்சியை பார்ப்பாங்க, ஜாதியை பார்ப்பாங்க, மதத்தை பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு தான் முண்டை வருவாங்க போராடுறது. போராடுறதுனா அயோக்கியனுக்கு எதிராக யாராக இருந்தாலும் போராட வரணுங்க தைரியமா. அதுதானுங்க ஜனநாயக நாடு. பெண்கள்னால் ஃபெமினிஸ்ட்னு ஒன்று சொல்லிக்குவாங்க.
ஆமா.
கிராப் வெட்டிக்கிட்டு கூலிங் கிளாஸ் தூக்கி இப்படி வச்சுட்டு டிஷர்ட் போட்டு ஜீன் போட்டு ஷூ போட்டு இந்த வாக்கர் ஷூ இருக்குல்ல ஆக்ஷனில் எல்லாம் போட்டு டப்பு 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 டப்புன்னு புல்லட்டில் போகிறது ஃபெமினிஸ்ட். இதுதான் ஃபெமினிஸ்டா? புல்லட் ஓட்டுற ஃபெமினிஸ்ட்டு. அப்புறம் நடு ரோட்டில் எங்கேயாவது டிராஃபிக் போலீஸில் சண்டை போடுறது கேட்டால் ஃபெமினிஸ்ட். இது பேர் தான் ஃபெமினிஸ்டா? ஃபெமினிஸ்ட் மீனிங் மதர் அன்னை தெரேசா. பெற்றிருந்தால் அவர் ஒரு குழந்தைக்கு தான் தாயாக இருப்பாள், பெறாத தொட்டு உலகத்துக்கே தாயானால் அன்னையானால் அன்னை தெரேசா. அவங்க ஃபெமினிஸ்ட். ஜெயலலிதா ஃபெமினிஸ்ட். இப்படி ஒன்று ஒன்று சொல்லுங்கள். Velu Nachiyar feminist, Indira Gandhi feminist. சொல்லுங்கள், இப்படி வரிசையாக சொல்லுங்கள் ஃபெமினிஸ்ட் எல்லாம். கல்பனா சால்வா ஒரு ஃபெமினிஸ்ட், சுனிதா வில்லியம்ஸ் ஒரு ஃபெமினிஸ்ட். எல்லாரும் ஃபெமினிஸ்ட் தானே. எங்கள் அம்மாவும் ஃபெமினிஸ்ட் தான், உங்கள் அம்மாவும் ஃபெமினிஸ்ட் தான். குடும்பத்தை நடத்தியிருக்காங்கல்ல, நம்மளெல்லாம் வளர்த்து எடுத்திருக்காங்கல்ல, அதானே ஃபெமினிஸ்ட்டு. ஃபெமினிசம்னா என்ன? உங்களுக்கான ரோலை இந்த சமுதாயத்தில் மிகச்சரியாக நமக்கு என்ன வேலையோ அதை செய்து முடிப்பவள் தான் ஃபெமினிஸ்ட். அதை விடுத்துட்டு தையத்தக்க தையத்தக்கன்னு செல்போனை திறந்து வச்சுக்கிட்டு திங்கு திங்குன்னு ஆடுறதுக்கு பேர் ஃபெமினிஸ்ட் இல்லை. பச்சை பச்சையாக பேசுறது. ஐயோ அப்பா, ஒரு பொண்ணு பேசுதுன்னா டெய்லி கமெண்டை படிக்குதுன்னா தூத்துக்குடி கொத்தனாரு என்ன போட்டு கொத்தனாருன்னு சொல்லிட்டு பச்சை பச்சையாக படிக்குதுங்க. அது குரலை எடுத்தோடனே முதல்ல வந்து ஆர்வமாக தானே எடுப்போம். ஐயோ என்ன சொல்ல போதோன்னு தள்ளுனா கடைசா ஒரு சிரிக்கிற மாதிரி போட்டு முடிக்கிறாங்க அதை. இதுக்கு பேர் ஃபெமினிஸ்டாங்க. ஒரு ஆற்றல் வாய்ந்த சக்திகள்ங்க. 14 வயசுல வேலுநாச்சியார் நாட்டுக்கு மன்னர் ஆகுறாங்க, போருக்கு தலைமை தாங்கி போறா 14 வயசுல. அவ ஃபெமினிஸ்டா? இத்தனை பெண் புலிகள் ஸ்ரீலங்காவில் துப்பாக்கி குண்டுகளுக்கும் சிங்கள வெடிகுண்டுகளுக்கும் பலியானாங்களே, அவங்க ஃபெமினிஸ்டா? What meaning ஃபெமினிஸ்ட்னா என்ன அர்த்தம்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் அவுத்து போட்டுட்டு அம்மனை கட்டையாக நின்று போச்சு, நாளைக்கு அவன் வச்சு விட்டான் இவன் நோண்டி விட்டான்னாக்கா அதுக்கெல்லாம் பொறுப்பு இங்கே யாரும் நிற்க முடியாது. முதல்ல நீங்கள் ஒழுக்கத்தோடு இருக்க பயிலுங்கள்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.